மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி மணப்பதம் நாடிடுவோம் ஆழமெல்லாம்.
தண்ணியாங்களா?
அம்மா ஏழப்பா ஒரு ஜீவன்
காட்டடா வேற பாக்கு.
என்ன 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 2 கிலோமீட்டர் தான் பையன். ஊருக்காரங்க சொன்னாங்க 5 கட்டை நடந்து போகணும், 5 கட்டை நடந்து போகணுன்ட்டு அப்படி நடந்து வந்தாச்சு. இப்போ பரவாயில்ல பாருங்களா, அந்த மலையில் இருக்கிற சித்தர் போதி தர்மர பெரிய படமா முழங்கால நடந்து வர பரிகாரம். நீ என்னதான் பரிகாரம் செய்தாலும் உங்களோட பாவம் போகாது.
நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே.
டவுன் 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 போகுது.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு.
ஓகே, இப்போ ஆர்மிக்காரங்கிட்ட எல்லா பேசி அளவு எடுத்தாச்சு.
லாலே லால லாலா
வந்துட்டு அதாவது
அளவெடுத்தாச்சு.
அளவெடுத்தாச்சு. எத்தனை
அளவுடா பர்மிஷன்டா எடுத்தாச்சு. இங்கே என்னென்னு சொன்னால் ட்ரோன் வந்து யூஸ் பண்ணலாம் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் போறதுக்கு முதல் பிள்ளையார பண்ண வணக்கத்தை போட்டுட்டோம். உனக்கு கொண்டு போறேன் ஒரு
வணக்கத்தை போகிறேன்.
ஆண்டவா,
பிழை இல்லாம கொண்டு சரி.
நான் மேலே போய் தமிழ் கடவுளை வணங்க.
உன்னதான் முதல்ல கொண்டு சேர்க்கிறடா. டீ கொண்டா ரெண்டு பேருக்கு கொடுத்த போட்டு உடைக்க போறான்டா அவன். ஆண்டவா வந்து வந்து எப்படியாச்சும் காப்பாத்துங்க. தீமை ஒன்று தெரியுது.
நான் போய் மேலே தமிழ் கடவுளை கொண்டு
அவன் மட்டும் சரியா ஷூ ஓட்டு நீ வந்து
அதான் நுவரெலியாவோட ஷூ விடுறான் இல்லை எங்க போனாலும்.
அப்படி இல்லை, பணக்காரன் ஷூ ஓட்டுவாங்க. நாங்கள் வேலை எந்த ஆட்டம் ஓட்டுவோம் என்ன
அப்படிதான்.
வா வா, உங்கள்கிட்ட இதை தான் நான் எதிர்பார்க்குறேன், இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நான்
அப்புறம் அதான் உண்மை. அப்படி காட்டுறேன், 3 பேரும் சரி போட்டு அவன் காலையும் காட்டு.
அப்படியே கீழே காட்டு.
ஆ எப்படி
சரி, இந்த வாட்ட பிஞ்சிரி காட்டக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சம் பாடு. இந்த ஷூ 950 கொட்டுவே இல்லை. இந்த செருப்பு நீங்கள் களுவாஞ்சியில் ஒன்று 2300 ரூபா, 1950.
250 ரூபா.
இது 950 50.
இல்ல இல்ல, இந்த ஷூவோட 950. நுவரெலியாவோட 950. இந்த ஷூ ஒண்ணு எங்க நுவரெலியால ஒண்ணு ஷூ தான் இது.
நூறாளியால் எடுத்து இருக்கணும் அப்படி உனக்கு பிடிச்சி நூறாளியால் உனக்கு.
அதான் அட்டா அடிச்சவனே ஓடி போய்.
ஓகே, நாங்கள் இப்போ மலை ஏற போகிறோம். ஸோ இந்த மலை காட்டுக்குள்ள இந்த மலைப்பாம்புக்கு ஏற்ற என்ன சாப்பாடெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இப்போ வந்து நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பார்க்கலாம்.
இப்போ நானி என் ஃப்ரெண்டு திவானு அவரோட ஃப்ரெண்டு பிரகலாதன்.
டேய், இவன் எங்க இருந்து உருட்டிட்டு வாங்க, எப்படி உருட்டு வரான்? எல்லாம் மேல வந்து உருட்டிட்டு வாங்க. இவன் சும்மா உருட்டுற உருட்டு இந்த உருட்டு எப்படி இருக்குன்னு.
Hello madam,
ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா இப்படி ஒரு மலை ஏறுறோம். லாஸ்ட்டாக வந்து பெரிய மலை ஏறணும்னு சொன்னால் பெரிய மலை என்ன சொன்னால் கடைசியாக சீக்கிரியாக தான் ஏறி இருக்கணும். அதுக்கு பிறகு பெரிய மலையாக வந்திருந்தா அது ஒரு குடிங்கு மலை தான். அதுக்கிடையில் தாந்தா மலையெல்லாம் ஏறி இறங்கியிருக்கோம். அது பெரிய பெரிய மலையெல்லாம் கிடையாது, அது சின்ன மலை. ஸோ அம்மா ஓ இப்போ மேலே கேட்கும் பாரு, உங்களுக்கு தண்ணி வேணுமா தண்ணி, சோடா வேணுமா சோடா,
நடக்குது ப்ரோ.
ஆமா
வாங்கடா வாங்க. கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுறீங்க. முத்தா போச்சா?
போச்சா
ஓகே, என்ன சொன்னா இந்த மலைக்கு வந்து அவ்வளோ ஒரு பாதுகாப்பு. அதான் கீழே வந்து உடனே நம்மளுக்கு அலோவ் பண்ணல. அவங்க எல்லாம் கேட்டு
போக்குல இதில் நிற்கிறோம்னா தெரியல, சர்ற நங்கு நிற்கும்.
கேட்டு இது செஞ்சு தான் வந்துட்டு இப்போ நம்மளோட பேர், நம்மளோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் கீழே வந்துட்டு அமைக்காரங்க வந்து வேண்டி எழுதிட்டாங்க. இந்த மலைப்பாம்பு எடுக்க எடுக்கு
அப்படி இல்லை, ஆரம்பத்தில் வந்து இது வந்து
சொல்லுங்க.
கொஞ்சம் பொறுங்க.
நல்லா தான் இருக்கு. ரெண்டு வாரம் ஆரம்பத்தில் என்ன சொன்ன பிரச்சனை துண்டில் வந்து இதெல்லாம் யுத்தம் நடந்த இடம்.
யுத்தம் நடந்த இடம் ஏகந்திர கட்டுப்பாட்டில் ஆரம்பத்திலிருந்து பிறகு வந்து விடுவிக்கப்பட்ட பகுதிகள்.
யா, இப்போ
ஸோ அதனால தான் இதுக்கெல்லாம் வந்துட்டு பாதுகாப்பு அதிகமாக இருக்குது.
ஒரு ஆள் ஃபோன் நம்பர்
ஒவ்வொரு ஆள்ற ஊர், ஒவ்வொரு ஆள்ற பேர், ஒவ்வொரு ஆள்ற யூடியூப் சேனல் பேர். இந்த லோச்சன் எதான்டா சொல்கிறேன், காலில் மிதிப்பட்டு சாகாதுங்கடா, காலில் மிதிப்பட்டு சாகாதுங்கன்னு கேட்டா யாரும் கேட்கறது இல்லை.
என்னடா இது?
பேரெழுதுக்கு இப்போ நான் போகிறேன், இப்போ தெரியாம உன்னை காணாம தெரியாம மிதிச்சிருக்கு வெண்ணு ஆயிருக்குமா பாரு. நான் கேட்க மாட்டாங்க. காலில் மிதிப்பட்டு சாகிறதுக்குன்ட்டு வந்து பேரெல்லாம் எழுதிருக்கான். அம்மா யானை வருமா, கரடி வருமா, சிங்கம் புலி வருமா?
என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
வாவ், பிரசாந்த் கடனை திறந்து கொண்டு விடுவோம்.
தனி அவர் மட்டும்
பிரசாந்த் கவி
இந்த சந்திரமுகி கோட்டை தம்பி ஒரு காட்டுறேன்.
நடமெல்ல நடமெல்ல மேனியாகும். இது என்னடா கோயிலா? ஓ, சிவன் லிங்கம் வச்சிருக்காங்களா? அதுல பச்சை மரம்லாம் இருக்குடா. அப்பா வாங்க, இது இன்னும் மேலே போகணும். மேலே தண்ணியெல்லாம் போது போல இருக்கா?
மேல் வருவத்தூர் ஆதி பராசக்தி மணப்பதம் நாடிடுவோ காலமெல்லாம்.
காத்திடும் தாயவை கோவிலை ஆடிடுவோம்.
ஓ இதுதான் சரி சொல்றேன், எங்களை போல டெய்லி உடற்பயிற்சி கொஞ்சம் பார்த்தியா ஒரு சாங்க நடந்து வர முடியும். பாம்புடா.
உச்சிக்கு போகணும்,
தண்ணி வச்சுருக்காங்களா?
அந்த உச்சிக்கு போகணும்.
ஆமாம், இந்த பாய்மை ரொம்ப ஆபத்தான ஒரு மேல இருந்து கீழே சருன்னு தொங்கி வந்த மலைக்கல்லு தான் இருக்கு. மலைக்கல்லுல காலை வச்சோம்னா பருன்னு அப்படி கீழே எல்லாம் போயிடுவோம். அம்மா ஏடாப்பா எவ்வளோ அழகா தெரியும் இந்த ஒரு அங்கடா அந்த டேய் அந்த வயல் வரம்புல பாரு மேல இம்மா
அந்த டைம் பார்த்தேன்.
ஒரு ஜீவன் வரும் பாரு,
ஐயோ வாங்க வாங்க.
ஒரு ஜீவன் அழைத்தது. அதான் அதான் ஜீவான கைமுட்டி இருந்தீங்களா இங்க குலவி.
இந்தா கொஞ்ச தூரம் முடி, ஒரு 2 நிமிஷம் இருந்து வாரு.
கேமராமேன் ஓய்வு இருக்கிறாப்புல. ஏழா 2 நிமிஷம் என்ன என்ன ஏன் 2 கிலோமீட்டர் தான் பையா.
சாக்கடை வேற பாக்குதா?
தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கா? நான் ஓட ஓட ஓடி வரணும். தண்ணி கண்ட எஞ்சர்
வந்துட்டேன். போடுறான்டா.
2 கிலோமீட்டர் பையா, 2 கிலோமீட்டர் பையான்ற மாதிரி சொல்லி கொண்டு வந்தாங்க.
அது ஒரு தண்ணி கொஞ்சம் வேணுங்களா வேணுங்களா கேட்டேடா.
அப்பா ஊருக்காரங்க சொன்னாங்க 5 கட்டை நடந்து போகணும், 5 கட்டை நடந்து போகணுன்ட்டு அப்படி நடந்து வந்தாச்சு.
பாக்குறா
இப்போ ஒரு ஆளை பாருங்களா, அந்த மலையில் இருக்க சித்தர் போதி தர்மர பெரிய படமா. என்ன மணி என்ன சொல்லு?
ஹார்ட் பீட் வந்து இங்க வந்து வந்து அங்க என்ன கப்பல்
ஓ, இது நேர்த்தி கடை முழங்கால நடந்து வர பரிகாரம்.
ஆமா
நீங்கள் என்னதான் பரிகாரம் செய்தாலும் உங்களோட பாவம் போகாது.
தண்ணி வேணும், தண்ணி வேணும் தம்பி, தண்ணி கொடு.
பயங்கர ஹீட்டாக இருக்கு மாறாது கையக்கிறாரு.
மூத்தையா நான் கொஞ்சம் இது குடி தண்ணியா வாடா.
அது வாங்க உள்ள
நாங்களாம் நடுவாத்துக்குள்ளே போய் சங்கு தண்ணி பாட்டு பாடி தண்ணியை குடிச்சிருக்கோம்டா. இப்படிதான் மோத்த கழுவி பார்ப்போம். இந்த வாடா கேமராமேனே பாரு, ரெண்டு மூணு பள்ளி சுத்து கிடக்கும்.
நல்லா தாண்டா.
ஆ உள்ள பாப்போம்.
இங்கே
என்ன அப்புறம் அங்கேருந்து கீழே ஏற்றினாலும் கரெக்டாக ஏற்றுவான்.
ஓ மேடம். ம்
குடிக்கலாம்டா.
அப்பா உயிரோட இருக்கீங்களா?
கூட்டி வச்சிருக்கேன் அதுக்காகத்தான். கூட்டு கூட்டு இது எப்படி மொத்த கட்டி தண்ணி பிடிச்சிப்போம். இந்த ஜீவன காலில் பாருங்கடா, உருண்டு ரெண்டு போய் தானே. தண்ணி தண்ணி
மழை தண்ணி.
அப்போ நல்லா கூலாக இருக்கு.
சாயங்காலம் வந்து குளிக்க போறேண்ணா. வாங்கி தான் நிறையாடா.
மனே தண்ணி இருக்கு வாபனே மனே.
குடிக்கலானே.
அப்போ
ஆபத்துக்கு பாவம்.
அடியே
சோடா இருக்கு ஓடியா மனே, சோடா இருக்கு ஓடியா. பாட்டியம்மா கடை வச்சிருக்கா, இங்க வாடா. அம்மா
7 மலை சிம்பிளா இருந்தோம்டா. இந்த 2 மலை
ரெண்டு ரெண்டு மலை ஒரு மலை
எல்லாம் சேர்ந்து கலவை அடி. அவன் காலையில் ஒன்று சாப்பிட்டு தந்தான்டா, எனர்ஜி ஏறுறான்.
உலகம் உலங்கு எனக்கு.
வாய்
ஹலண்ணா ஹல ஹல ஹலண்ணா ஹல ஹலண்ணா ஹலண்ணா ஹல ஹல ஹலண்ணா. அம்மா
ஒரு பாட்டெல்லாம் அடிச்சு போகுது.
போண்டாப்பா எனர்ஜி எனர்ஜி.
அது வந்து ஒரு லிட்டர் சோடா குடிச்சதானே.
அதுக்குதான் இந்த மணி ஓடிவாடா தங்கம்.
முன்னாள்
இப்போ என்ன பிரச்சனைடாடா? 1 லிட்டர் சோடா குடிச்ச அவன் ஒழுங்கா ஏறுறான், இன்னொரு லிட்டரை குடிச்சவன் பின்னுக்கு சோத்துக்கு வாரான்.
நடுவில் ரெண்டு மணி வரும்.
ஓ
எலும்பல தான் குடிக்கிற கூட
நாங்கண்ணா குடிக்கல.
யோகம் இருக்கு. அந்த ரெண்டு குண்டான சிங்காவுங்காண்டு அந்த குண்டான வைத்து ஒரு வடையை ஓடுற வழி ரெண்டு எறும்பு வச்சு சாப்பிடுவாங்க. அது இன்னொரு பெரும்பாலான ஆள் வந்து வாடகையை சுட்டி சாப்பிட்டு போவார் ராக்கெட்.
ஓ வாவ், எம்புட்டு அழகா இருக்கு.
வாப்பா வந்து அவங்க இருந்தாங்க.
தம்பி ரோன பிறகு தொங்க விட்டு பாப்பா நீ. உடம்பு கரடா உடம்பு கரடான்னு படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டானா. இப்ப எந்த மூளை முடுக்கு கிடக்கான்னு தெரியும்.
எழுந்தோடி வாடி அம்மா.
மாஸ் பீச் ஒன்று போடுங்க, துறை ஏறப்புறாப்புல.
இங்கே ஹெல்ப் மீ கொஞ்சம் தூரம் இருந்து தூரம்.
அண்டடா இருக்க போறியா? உன்னையெல்லாம் கமரா மேனு சம்பளத்தை கொடுத்து கம்பெனியில் எடுத்து வச்சா. ஓப்பா,
காலையில் சாப்பிடலாம் நீடா.
உன்னைய சாப்பிட வரேன் யாராவது சொன்னேன். ஆ, வந்தது 9 மணிக்கு நிற்கலாம் வீடியோவுக்கு.
அங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு?
7 மணிக்கு வெளிக்கூட நாங்களே சாப்பிடுறது ரெடியான்ட்டு. ஆ டேய் யானை புள்ளிடுற சத்தம் கேக்குடோ.
அது அவன் கலைக்கிறது, அவன் மூச்சு எடுக்கான். எனர்ஜி வேணாம், குடிக்குதானே.
மேலே ஏறது தான் கொஞ்சம் பயம் கொடுக்குறாவா, பிடிச்சாரான் போல.
நீ ஒன்றும் பயப்படாது, நான் காப்பாத்து.
உன்னை யாரு காப்பாத்துறேன்? என்னைய காப்பாற்ற போற?
ஏன் டேய் இங்கே அவனோட காட்டாம வைத்து இங்கே வா.
ம் ம் என்னடா பாம்பு
இதான் நம்மோட சர்க்கார்
இங்கே பாரு.
நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே.
டவுன்டோட டவுன்டோட டவுன் டே பறக்கு விட்டு விடுற சைட்டாக.
அதுல இடத்தை குறிச்சி வச்சு விட்டு போயிருக்கு.
உண்டா பாப்பி, இதுக்குள்ள நான் இருக்குமாடா
பின்னாடி பொந்தனம் இருக்குது.
கடவுளே. அம்மா இங்கே பாருங்க இடத்துல. ஓ இதில் எங்கடா ஒரு எந்த பக்கம் இருக்கடா நான்? டேய் பழுவா எந்த பக்கம் இருக்க? லொக்கேஷனை பார்த்து தான் பார்க்கணும் எந்த பக்கம்.
பூவலும்புற நம்மள ஒரு தானே வத்த வீடு தானே.
மட்டக்களப்புலாம் அடிக்கடி நெருப்பு பார்த்துக்கிட்டேன். நான் நினைக்கிறேன் இல்லை எந்த பக்கம்னா எங்கேயாச்சும் போகிறது. இப்போ கோயில் கோபுரம் தெரியுது தானே வர்றா. கடலெல்லாம் தெரியுது அங்கேருந்து அது அங்கே பாருங்க. அப்பா கடல் கடல் அந்த கடல்
என்ன தெரியுது? தெரியுதா? அது கடல் இல்லடா, கவோது
கடல்டா.
பைத்தியம்.
கண்ணு கட்டுறது மரம் தான் தெரியுது.
அந்த தெரியும் நீளமாக போடுறா.
அது ஆடுறாது டவர் இருக்கு, அதுக்கு அங்கால வாரு.
கடல்டா, கடலுக்கு அங்காளங்கடாடா.
கடலுக்கு நடுவில் டவர் இருக்கு.
எங்கடா இருக்கு அது? இந்த பக்கம்டா, இந்த தெரியுது, இங்கே வர்றா பைத்தியம்.
கடல் அது
ஓ அங்காரா சவுக்கங்காடு, சவுக்கங்காடு அங்கால கடல் தெரியுதா பைத்தியம்.
இங்கே இருந்தா கூட சாக்கும் கடலாம் தெரியுது.
இங்கே வர்றா பைத்தியம். இது புகை அடிச்சோம் பாரு.
ஆ பாப்போம் அதில் அதில் கை நடுக்கு அமெரிக்க வந்து பார்ப்போம்.
இங்கே கையில இருக்குதா, புகை மாதிரி இருக்குதா? மற்ற அல்ட்ரா எடுத்து பாருங்கடா. இந்த இதில் பாருங்கடா ஜூமி.
எல்லாத்துலையும் அப்படி தான் இருக்கு.
ஆ சி இதில் கொஞ்சம் கிளியராக இருக்குண்டா.
மதிய டைம்
அது அந்த பக்கம் டஸ்ட்டு புகை இதில் அடி. ஆனால் கடல்டா இதில் வர, இதில் வரணும் தெரியும். எங்க மனே, எங்கடா அவன் பிரசாந்த்? லாப்பா லாப்பி குட்டி. ஆமாண்ணே.
இங்கே ஒன்றையுமே காணல.
என்ன கடல்டா அங்காளு. கடலுக்கு என்ன தெரியும் காண்றது?
கடலுக்கு சுறா செருக்கு.
ஆ இங்கே வந்து பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு
அதான் நம்ம வந்த இடம். எங்கடா இங்கே ஆட்டோ ஒன்று வருதுடாப்பா, முச்சக்கர வண்டி.
அண்டா எங்கடா அந்த போகுது. இங்கே பாவு செம்மையாக இருக்கு இடம்லாம் பார்க்குறதுக்கு.
நம்ம பாகுபலி மாதிரி ஒருத்தன் கூட்டி வந்தோம் ஏதாவது இடையில மிருகங்களின் அச்சுறுத்தல் வந்தால் காப்பாத்துறதுக்கு. ஆனால் கடைசியில் அந்த ஜீவன் எங்கே போய் தண்டு தெரியாம இருக்குது.
அப்பா
இங்கே அந்தாரி நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் அந்தாரி கோவில்.
எங்கடா அந்த கோயில் பாரு. அத்தாடி எவ்வளோ இருக்கு.
இந்த சின்ன தெரியுது. இதால போகலாம். இங்கே கோயிலை பார்க்குற பெருசு இல்லை, இந்த ஒரு ஆள் வாராரு பாரு,
இந்த இந்த ஒரு விலங்கு வருது. எங்கடா இது காணல?
மறைஞ்சடிச்சு
காட்டுக்கு 10 கிலோவில் வரதால தெரியல. இந்த 10 கிலோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கருத்த உடுப்பு போட்டு உரங்குட்டான் இனத்தை சேர்ந்த ஒரு அரிய வகை விலங்கு கொண்டு வரும். வருவாங்க.
இடையில எங்கே இருந்துதான் போல. அதுக்குள்ள இந்த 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 வருது. இந்த மரத்துக்குள்ள ஜூம் பண்ணி
தண்ணி தண்ணி குடிச்சிட்டு வரான் போல. நான் கொஞ்சம் எனர்ஜியாக வரான்.
தெரியுதா? இந்த வர அங்கல வச்சு அங்கல வச்சு சொல்றீங்க தெரியும்.
இதுக்குள்ளடா
தலைவர் கம்மி.
வாத்தி கம்மிங். எங்கடா இது காணுது?
இந்த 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 வந்துட்டான்.
இந்த பெரிய உருவம் பாருது, கண்ணுக்கு தெரியல.
இந்த அறிக்கைடா இதுல
நப்புறா வருதா வருதா அது?
ஓ இந்த வரல. இங்க இந்த மலை இந்த கரம்பு காமிங்க சொல்லிட்டு
காணலு.
இந்த பெரிய உருவத்தை இந்த தேடி கண்டுபிடிக்கணும் கஷ்டமா இருக்கு பார்த்தானே.
கேமராவில் சிக்கல, அப்போ கண்ணுக்கு சிக்காது விலங்கா இருக்குது.
தலைவரே தலைவரே உன்னை முகத்தை கொஞ்சம் காட்டுங்க.
வாங்க வா வா திரைடு வா திரைடு வா திரைடு. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இந்த பக்கம் திருப்புங்கோ.
அதுக்கே நிக்காண்டா, அதுக்கே ரெஸ்ட் எடுக்கான்.
காட்டுக்கு பிறந்த கம்மநாட்டி பயலே, காட்டை விட்டு வெளியில வாடா.
ஒரு 30 செகண்ட்ல காட்ட வேண்டிய ஒன்றை திருமுகத்தை எப்படி 30 நிமிஷம் ஆச்சு இழுக்காடா நீ?
எதுக்குள்ளடா வரப்போறான் அவன் இப்போ?
வழியை விட்டு தான்டா.
டேய் வாடா வாடா வாடா.
இதால ஏறா, இதால ஏறா, மேலால ஏறா.
மேலே ஜூஸ் இருக்குடா, செம்மன் ஜூஸ். ஓடியா ஓடியா தங்கம்மனே, ஓடியாடா செல்லக்குட்டி. வராங்க.
பார்க்குறா நினைக்க போகிறாங்க. ஸ்டொப் ஆயிட்டு அந்த வீடியோ. அப்படி
வா.
வாடா வாடா குட்ரா குட்ரா நீ.
முன்னெல்லாம் காட்டணும் பண்ணுற வெயிட் பண்ண பாரு.
ஏடா அப்பா
எங்கே புத்தி எதாலே அடிக்கணும்.
அம்மா இருக்க மேலே கொஞ்சம் இருந்தால் தான் சரி.
அவனுங்கடா போயிட்டான்.
ஓ மேலே தாங்கி சரியா முடிக்கிறா. காலமெல்லாம் என்னை காத்திடுவா. கரண்ட் போயிடலாம் உங்களுக்கு. ஓ படிக்க சைஸ் பாடுறா பார்த்து வாடா. ஓ படி நான் சின்ன நாங்கிறாப்பா. கடவுளே அம்மா
இடையில நான் வீடியோ பார்க்குறா படிய பார்க்குறா.
ரெண்டையும் பார்க்கணும். அதான் கேமராமேன். ஓ லைட்டாக இருக்கிற மாதிரி. அப்பா அப்பா அம்மா எங்கடா போகுது? ஓ எல்லாம் சின்ன சின்னதாக போகுது. இந்த அம்மா
பாட்டா காட்டணுமா?
இங்க வாழை மரம் தென்னை மரம் வச்சுக்க. அப்பா முருகப்பா முருகா
இந்தாங்க ப்ரோ, பிளாக் பண்ணுங்க ப்ரோ. இடிப்போம்.
என்ற கடவுளே, இங்கே வேலை லாபம் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே கோயில் செய்கிறாங்க. இந்த பக்கம் இவ்வளோ ராஜ மலையில் ஒரு தென்னை மரம் நட்டுருக்காங்க. அப்புறம் அந்த பக்கம் வாழை, இந்த பக்கம் வாழை, இந்த பக்கம் கோயில், அந்த பக்கம் அவனே இருக்கானே. அப்பா அந்த பக்கம் தான் தண்ணி இருக்குப்பா. தண்ணி குடிச்சாதான் தாகம் அடங்கும். அம்மா அப்பா
காலையில தினமணி உடற்பயிற்சி.
யாரு நீங்கள்?
காலையில தினமணி உடற்பயிற்சி யாரு முந்தி வந்து
நாங்கள் வீடியோ ப்ளாக் பண்ணி கொண்டு வந்தோம் ப்ரோ. நீங்கள் சரதாண்டு மேலே வந்து
பிளாக் பண்ணி கிழிச்சே பார்க்கல. அப்படி
ப்ளாக்கை வந்து வார எத்தனை நிமிஷம் எத்தனை எவ்வளோ டியூரேஷன்
கதையே ஒழுங்கா வருது இல்லை.
ப்ளாக் பண்ணி களைச்சி போய் வந்துருக்கோம். படியான் கமரா அப்படிங்க தண்ணியாக குடிப்போம். ஓகே, அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வந்து ஒரு டவர் மாதிரி ஒன்று இருக்குது. இது எந்த சிக்னல் காணுதுன்னு சொல்லி தெரியல. அது இடிதாங்கியா இருக்குமோ ஒரு வேளை.
அவனை காட்ட வேண்டியது.
ஒரு இடத்துல இல்லடா உசும்பு, அந்த உருவம் உசும்பு இல்லை, அந்த உருவம் கடைசி வரைக்கும் உசும்பு இல்லடாப்பா.
என்ன வருமா மேலே?
எனக்குடா தெரியுமா வந்து சேருமாண்டு, வந்து சேர்ந்தா தான் ரோன் போட்டு வச்சு எடுக்கலாம். இங்கே உங்களுக்கு சாப்பாடு வச்சவங்கடாப்பா.
அது தொட்டி கடிக்காங்க.
இருக்க இருக்க தொட்டில
ஆறாரி இதாரோ.
நானும் இங்க யாரு
அதான் அடுத்த மாதிரி செக்கா இவ்வளவு அடைக்குது, காத்து போயிட்டு.
மித்திரண்டு தான் நல்லா இருக்கீங்க எப்படிங்கடா எனக்கு இல்லை அப்படிதான்
ஃபர்ஸ்ட் டைமா முக்கியமான வேலை காட்டணும், வரட்டும் என்று
வர வந்து சேருண்டு வர.
இல்லைவா?
என்னாகும்
கிட்டத்தட்ட நாங்க வந்து சேர்ந்து 2 மணி நேரத்துக்கு புறமா எங்க இருந்து வரோம்.
சொல்ல போறான் காரணம் பாரா.
பேக்கரி வந்தாலே ஆனே ஆனே நெட் பண்ணி படுக்க போடுங்க, தண்ணி குடிங்க.
தண்ணியை குடி, தண்ணியை குடி.
சரி, கிட்ட வேண்டாம், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. என்ன ராஜா, என்ன
அது சாப்பிடல இருக்குது.
சாப்பிடுற இருக்கு? அப்ப நாங்க என்ன சாப்பிட்டு உங்களோட உடல்நிலை எப்படி இருக்கு?
கதைக்கிற நிலைமையில இல்லை. அந்த பாயை நான் எடுத்து கொடு.
போடா. இங்க வர.
தண்ணி வாங்களா?
இதுதான் உடம்பு குறை, உடம்பு குறைன்ற ஒரு காலையில வாக்கிங் போன்றேன்னு தெரியும். எங்களை போல வரைக்கும் வச்சான் இதே கேப்பில் நம்மளை காட்டுறான்டா. அந்த மாதிரி அண்ணா தண்ணி குடிச்சா குடிக்கிறா.
எடுத்துதாங்களா?
குடி தண்ணி வாயில எடுத்து கொண்டு வரையா, நான் வருவேன்டா.
அப்பா.
என்ன தொடச்சான ஏரியா முதல்ல
எத்தனை தடவை போட்டு உடைச்சு பாருங்கடா, கொஞ்சம் ட்ரோனை கொஞ்சம் செக் பண்ணுங்கடா. அது இங்கே அந்த காத்தடி. ஆய் சொர்க்கம் இதுதானம்மா, மேலே கிடையாதம்மா, சொர்க்கம் தாண்டி சொன்னாலும் புரியாதம்மா. எவ்வளவு தூரம் ஷூவோட நடந்து வந்தோம், அந்த ஷூவை காட்டி போட்டு வெறுங்காடி இருக்கும்போது அதோட கிடைக்கிற ஒரு அப்பா அந்த மாதிரி இருக்கா.
ஏன் அது
அப்பா சாவு இந்த உயிர்
கதை வருது இல்லை அவனுக்கு.
உயிர் சாவு.
Dead body.
சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. முருகனோட அருள் வந்து கிடைச்சிருச்சு. இனி பிள்ளைகளுக்கெல்லாம் கிட்டத்தில் எல்லா பேருக்குமே கல்யாணம் டாம் டூம் பிபிபி டும் டும் நடக்கும்.
பிள்ளைகளுக்கு
வந்து
இல்லை இல்லை கொண்ட பிள்ளைங்க
உங்களுக்கு தானே.
இந்த பிள்ளைகளுக்காக தான் அவ்வளோ தூரம் வந்து மலை ஏறி வந்தது.
அதான் நான் சொன்ன சவாதம் இருக்கிறேன்.
முருகங்கா
நான் சொன்ன சவாதம் இருக்கிறேன்டா. உனக்கு அப்போ கல்யாணம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு என்னடா.
இதே மக்களே நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. இதைத்தான் பந்தயமாச்சு. நான் 10 லட்சம் பந்தயம் கட்டுறேன் பாடா அப்படி உனக்கு போது சரியாடா சிவரா.
யா 10 லட்சம் 20 லட்சம் கட்டுறோம். ஓ
மக்கள் உங்கள் முன்னிலைக்கு முதல்ல வந்து சொல்றோம். எனக்கு முதல்ல இவன் கல்யாணம் கட்டுனா இவன் எனக்கு 20 லட்சம் தரணும்.
யா
அவனுக்கு முதல்ல நான் கல்யாணம் கட்டணும்னு சொன்னா நான் அவனுக்கு 20 லட்சம் கொடுப்பேன்.
மொத்தத்துல என்ன 40 லட்சம் வர போகுது.
உனக்கெல்லாம் கிடையாது, எங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது.
இல்ல நான் கட்ட
சரி,
டேய் மொத்தத்தில் ஒரு ரூபாய் வேற என்ன கல்யாணம் நடக்காது அவ்வளோ.
அப்படித்தான் அவன் சொல்லுவான், உருட்டுவான்.
அது தெரியாது.
பார்ப்போம், அப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இப்ப
சரியா? இப்போ 2024 செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி இந்த
கல்லறையில் எழுதுங்கள். கல்லறையில் அது
கல்லறையில்
மலையில் அழுதுங்கள்
மலையில.
சரியா இந்த புல்லுமலை புல்லுமலை வருது. இந்த குடும்பிமலை முருகன் கோயில்ல முருகனுக்கு சாட்சியா வச்சு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்றோம். நான் அவனுக்கு முதல்ல கல்யாணம் கட்டாண்டா அவனுக்கு நான் 10 லட்சம் கொடுப்பேன். அவனுக்கு முதல்ல கல்யாணம் கட்டாண்டா அவனுக்கு 10 லட்சம் ரூபாய். இது மக்கள் முன்னிலையில் எடுத்துக்கொண்டது.
இப்ப இப்ப
பாப்போமா இவன்ட கல்யாண
இவனுக்கு முதல் 20 லட்சம்
இப்ப கொஞ்சம் இப்ப இப்ப நமக்கு இந்த கல்யாணம் முக்கியம்.
வீடியோவில வந்து எல்லாரும் கமெண்ட் பண்ணணும்.
இப்ப கல்யாணம் முக்கியம் அவங்களுக்கு, கல்யாணம் முக்கியம் அவங்களுக்கு.
இல்ல இல்ல சொல்றோம் சரியா? இல்ல இல்ல நீ தான்டா போன. டேய் டேய் ஆமா. ஓகே, இப்போ உண்மையில வந்து ரொம்ப நாள் ஆசை
ஏன்னா கல்யாணம் கட்டணும்.
கல்யாணம் கட்டணும். அதுல இன்னைக்கு அணுகல்றா கல்யாணம்
சரி ஓகே.
படுத்துறானுங்களே.
கல்யாணம் அது ஒரு தண்ணி கலியா கட்ட பிரம்மச்சாரி வச்சுது.
இல்ல இல்ல ரொம்ப நாளா வந்து ஆசை இந்த மலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய மலைகளுக்கு போயிருக்கிறோம், நிறைய மலைகளெல்லாம் பார்த்தும் இருக்கும். ஆனா இந்த மலை வந்து பார்க்கணும், இந்த மலையில ஏறணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. ஸோ
இப்போ உச்சியில் நிற்கிறோம். ஸோ இங்கே வந்து மேலே ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு இடம் தானே. அதை சுற்றி ஒரு காட்டு போகிறோம். அடுத்து வந்து இந்த ரவுண்ட் ஷாட்லேயும் வந்து காட்டிருப்பீங்க, அதை பார்த்துருப்பீங்க. ஸோ இதான் இப்போ வந்து கோயில் எப்போ திருவிழான்னு சொல்லி சொன்னவங்க
இது வந்து இந்த 2ஆம் தேதி, அதாவது 10ஆம் மாதம் 2ஆம் தேதி திருவிழான்றதை தாண்டி வந்து இந்த ஊர் மக்களால் வந்துட்டு அறுவடைக்கெல்லாம் வந்துட்டு வேண்டப்பட்டு முப்பாட்டன் முருகனுக்கு வந்துட்டு இங்கே வந்து ஒரு பூஜை ஒன்று பண்ணுவாங்களாம் ஊர் மக்கள் எல்லாரும் கூட்டி. ஸோ அதுதான் இந்த 10ஆம் மாதம் 2ஆம் தேதி வந்து இங்கே வேல் கொண்டு வச்சு அவங்க வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்லியிருந்தாங்க எங்கள்கிட்ட. ஸோ நீங்களும் அந்த இது அண்டின பகுதியில் இருக்குன்னு சொன்னால் 10ஆம் மாதம் 2ஆம் தேதி வந்து அந்த திருவிழா வந்து பார்த்துக்கொள்ளலாம் நீங்கள்.
வந்து மேலே இதாக தான் இருக்குது. கீழே பார்த்து வரலாம்.
இருக்கும்.
ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் காட்டிப்போம். நாங்களும் வந்து என்ஜாய் பண்ணோம். அதாவது ஏறி வரதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. ஆனால் மேலே வந்தோடனே நல்லா காற்று செமையாக இருக்குது மேலே இருக்கிறதுக்கு.
விட்டு போகிறதுக்கு வந்து மனசு இல்லாமல் இருக்குது. அவ்வளோக்கு ஒரு நல்லா இருக்குது இந்த ஒரு இடம். இனிமையாக இதமாக அமைதியாக வந்து இருக்கிறதுனால. பட் வந்து இருந்தாலும் நாங்கள் போய் ஆகணும். மங்கள நிறைய வீடியோ எடுக்கணும். ஸோ அதனால இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ற மாதிரி. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படி சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். Okay, bye.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு.